ஒருவரிடம் நின்று கேளாத இயல்பும் ஈ என்று நான் ஒருவரிடம் நின்று கேளாத இயல்பும் என்னிடம் ஒருவர் ஈது இடு என்ற போது அவர்க்கு இல்லை என்று சொல்லாமல் இடுகின்ற திறமும் இறையா நீ என்றும் எனை விடா நிலையும் நான் என்றும் உள் நினைவிடா நெறியும் அயலார் நிதி ஒன்றும் நயவாத மனமும் மெய்நிலை நின்று நெகிழாத திடமும் உலகில் சீ என்று பே என்று நா என்று பிறர்தமை தீங்கு சொல்லாத தெளிவும் திறமொன்று வாய்மையும் தூய்மையும் தந்து நின் திருவடிக்கு நின் திருவடிக்கு ஆளாக்குவாய். தாயொன்று சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்தவேலே. தன்முகத் துய்யமணி உன்முகச் சைவமணி ஷண்முக தெய்வமணியே. அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். ஆறுயிர்கட்கு எல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கனோ நான் சென்றே எந்தை நினது அருட்புகழை இயம்பியிடல் வேண்டும். தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவர் நினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. அருளா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். அணுத்துணையும் சினம் காமம் அடையாமை வேண்டும். மருளாய உலகமெல்லாம் மருள் நீங்கி ஞானமன்றிடத்தே வள்ளல் உனை வாழ்த்தியிடல் வேண்டும். இருளாமையுறல் வேண்டும். என்னை அடுத்தார் சுகம் வாய்ந்திடல் வேண்டும். எவ்வுயிரும் இன்படைதல் வேண்டும். பொருளாமோ திருவடிவில் உடையாயும் நானும் புணர்ந்து கலந்து ஒன்றாகி பொருந்துதல் வேண்டுவனே.